நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெண்ணும் புகழும் நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். இந்த வாரம் Pennum Pugazhum நிகழ்ச்சியில் Living Smile வித்யா அவர்களோடு நாம் நேர்காணல் காணப்போகிறோம். இவங்க இன்னைக்கு பிரபலமாக அறியப்படுற ஒரு நாடக கலைஞராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்குள்ளாக எழுத்து வடிவமும் இருக்குது. ஏதாவது எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அதையும் கடந்து நிச்சயமாக நான் ஒரு சாதனை பெண்மணியாக திகழ வேண்டும், ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும், அப்படி தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்களிடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாலை நேரத்தில் உங்களோட ஒரு நேர்காணல் அப்படிங்கிற ஒரு விஷயம். நிச்சயமாக உங்கள் பேரில் நான் அடிக்கடி நான் கேட்குறது கேள்விப்படுற ஒரு விஷயம் உண்டு. ஸ்மைலி ஸ்மைலின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
எனக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு பெயர். உங்களுடைய முகத்தை பார்க்கும்போது நிச்சயமாகவே அப்படி தான் தோணுது. சிரிச்ச முகமாக இருக்கிறீங்க. எப்போவுமே சிரிப்போடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட இருக்கிற துக்கம் நம்மக்கிட்ட இருந்து கடந்து போயிடும்னு சொல்லுவாங்க. எதிரில் இருக்கிறவங்களுக்கிட்டையும் வந்து அந்த கஷ்டங்கள் கவலைகள் எதுவாக இருந்தாலும் கூட கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஒரு சிரிப்பான முகம் இயல்பாகவே உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் அந்த ஸ்மைலி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு லிவிங் ஸ்மைல் வித்யாவாக இருக்கிறீங்க நீங்கள். இன்னைக்கு நாங்கள் நிறைய பார்க்க முடியுது. இன்றைக்கி சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் உடனடியாக ஒரு சின்ன பதாகைகளை வச்சுக்கிட்டு களத்தில் இறங்கிறீங்க. பெரிய ஒரு பலம் இருந்தால் தான் அந்த நாட்டில் போராடணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அடையாளமாக இருக்கிறீங்க. உங்களோட தோழிகளோட நீங்கள் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதற்காக ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
Thank you so much.
ஓகேங்க.
நன்றி.
நீங்கள் லிவிங் ஸ்மைல் வித்யாவாக இன்றைக்கி இருக்கிறீங்க. ஸோ நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சமூகத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பெண்கள் சாதிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது இன்றைக்கி காலகட்டத்திலையும். இன்றைக்கும் எத்தனையோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருந்தாலும் கூட, நல்லா பகுத்தறிவோடு நம்ம சிந்திச்சாலும் கூட, எத்தனையோ குடும்பங்களில் இன்னும் பெண்களுக்கு வந்து தடைகள், முட்டுக்கட்டைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பாக.
ஆனாலும் அதையும் உடைத்து பல்வேறு பெண்கள் உங்களை போன்று சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஒரு பன்முக திறமையாளராக இங்கே அமர்ந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஒரு எழுத்தாளராக உங்களுடைய சுயசரிதியை எழுதி ஒரு எழுத்தாளராக இருக்கிறீங்க. ஒரு மேடை நடிகையாக இருக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் திரைப்படங்களில் உதவி இயக்குனராகவும் சில படங்கள் பண்ணியிருக்கிறீங்க. சில படங்களை கேரக்டர்ஸ் பேஸ்டு வந்து நடிச்சும் கூட இருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கதை, நீங்கள் எழுதின அந்த கதை வந்து திரைப்படமாக எடுத்திருக்கிறாங்க.
ம்.
நார்த் இந்தியாவில் நம்ம எடுத்திருக்கிறோம்.
இங்கே கர்நாடகாவில், கன்னடத்தில்.
கன்னடத்துலையா?
ஆமாம்.
ஓகே. நீங்கள் உங்களுடைய அந்த வரிகள், உங்களுடைய எழுத்துக்கள் வந்து திரைப்படமாக எடுத்திருக்கிறாங்க கன்னடத்தில். ஸோ இப்படி பன்முக விஷயங்கள் உங்களுக்குள்ளாக இருக்குது. இந்த லிவிங் ஸ்மைல் வித்யா எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் களத்தில் எடுத்தீங்க?
எழுத்துன்றது வந்து ஆக்சுவலி எனக்கு எப்பவுமே என்னோட இதுவாக இருந்தது கிடையாது.
ம்.
ஒரு ஒரு ஏன்னா நான் சின்ன வயசில் என்னோட பையனாக பிறந்து வளர்ந்ததுலேருந்து என்னோடய உண்மையான பாலின அடையாளத்தை, நான் ஒரு பெண் அப்படின்றத எனக்கு நான் அதை அந்த இடத்துக்கு வர்றதுக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு நடிப்பு தான் எனக்கு முக்கியமான டூலாக இருந்திருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே இது மாதிரி ஒரு ஆசை தான்.
ஓ!
எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்போல்லாம் மீனா, ரம்பா அவங்களாம் இப்போல்லாம் இன்டர்வியூ ஹீரோயின்ஸ் இன்டர்வியூ கொடுக்குறன்றது ரொம்ப காமனாக போயிடுச்சு.
ம். <laughs> ம்.
அப்போல்லாம் வந்து தீபாவளிக்கு, பொங்கலுக்கு தான் ஒரு இன்டர்வியூலாம் வரும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இன்டர்வியூ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அப்போ வந்து நான் பையன் பொண்ணு அப்படின்றது தாட்டே எனக்கு கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி நம்ம வளர்ந்து பெரிய ஆளாகி நம்ம ஒரு ஹீரோயின் ஆயிடணும், நம்ம ஒரு நடிகை ஆகணும், அப்புறம் இந்த மாதிரி டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்கணும், இந்த மாதிரி தான் என்னோடய ஆசை எப்பவுமே இருந்தது.
ம்.
அப்படி தான் எனக்கு நினைவு தெரிஞ்சு எப்போ நான் என்னை பெண்ணாக உணர ஆரம்பித்தேன் அல்லது இந்த மாதிரி இது இருந்தது அப்படின்னு சொல்லப்போனால், அது என்னோடய அந்த வயசில் இந்த மாதிரி நடிகைகளாக ஆகணும், அவங்கள இது பண்ணி அவங்க மேலே அட்மையர் ஆனதுலேருந்து தான் எனக்கு அது ஞாபகமே இருக்குது.
ம். ம். ஓ!
அதில் ஸோ அப்படி தான். அப்புறம் வளர வளர தான் வந்து எனக்கு வந்து என்னோடய பாலின அடையாள சிக்கல் என்ன, அது இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டுருக்கும்.
ம்.
இன்னொரு சைடு வந்து நான் படிக்க படிக்க இலக்கியம், தமிழ் இலக்கியம், அப்புறம் அப்படியே அது தொடர்ந்து நாடகங்கள், அப்புறம் மேடை நாடகங்கள், மேடை நாடக ஸ்கிரிப்டு, அதோட ஸ்கிரிப்ட்லாம் அது வேறு லெவலில் இருக்கும்.
ம். ம்.
இவர் பேராசிரியர் மு. ராமசாமி, சா. முருகபூபதி இவங்களோட இதெல்லாம் ப்ளேயெல்லாம் புத்தகமாக படித்து, அதுக்கப்புறம் தான் நம்ம நடிகைன்னா மேடை நாடக நடிகராக ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டாக அரங்க கலைஞராக வரணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாகி அப்புறம் எம்ஏ வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன்.
ம். ம். ம்.
நான் படித்தது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஆனால் எம்ஏ தமிழ் பல்கலைக்கழகத்தில் போக காரணம் அங்கே தான் நாடகத்துறை இருக்குது.
ம்.
ஆனால் அதில் எம்ஏ கிடையாது, எம்ஃபில் பிஹெச்டி தான். நான் நினச்சேன் சும்மா டம்மியாக ஒரு மாஸ்டர்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு தேட்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஓ! <laughs>
அப்போது அப்ளைட் லிங்குஸ்டிக்ஸ், அதாவது பயன்பாட்டு மொழியியல்னு ஒரு கோர்ஸ்.
ம்.
அது ஆக்சுவலி அப்போ யாருமே இல்லை, நான் ஒரு ஆள் தான் அதுக்கு அப்ளை பண்ணது.
ஓ!
அதுக்கப்புறம் ஒரு 5-6 பேர் சேர்ந்தாங்க. ஸோ அங்கே போவேன்னு பேர், பாதிக்கு பாதி நாள் வந்து தியேட்டர் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருப்பேன். அப்படி இருந்தே தான் ராமசாமி சார் கூட ஒரு 2-3 நாடகம்லாம் பண்ணேன்.
ம். ம். ம்.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக முழுக்க முழுக்க நாடகத்தில் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் நான் இதுக்கு நடுவில் நான் ஒரு திருநங்கைன்றதெல்லாம் உணர்ந்து வீட்டை விட்டு போய் பூனே போய் கொஞ்சம் காலம் கஷ்டப்பட்டு பேசிக்கான சர்ஜரி எல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அப்புறம் போராடி அப்புறம் நான் அதுக்குள்ளே நிறைய நடந்து கொஞ்சம் ஒரு 1.5 வருஷம் வேலை செஞ்சேன்.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்தியாவில் வந்து திருநங்கைன்னா பொதுவாக கடை கேட்கறது, அதாவது பிச்சை எடுத்தல் அல்லது பாலியல் தொழில்னு சொல்லுவாங்கள்ல, அது போக அப்போல்லாம் என்ஜிஓக்கள் தொண்டு நிறுவனங்களுக்கு கொஞ்சம் வர ஆரம்பிச்சு.
ஓ! ஓ!
அதுவும் திருநங்கைகளுக்குள்ள எனக்கு அந்த அதில் வந்து அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு திருநங்கைகளுக்கான வேலையில் ஒன்றாட்டம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அது இல்லாமல் வேறு இதில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் கொஞ்சம் நண்பர்களோட உதவியோட அமுதன் சொல்லி அவருக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா அவர் எனக்காக ஒரு மேப் மாதிரி போட்டு கொடுப்பார்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு 4 கம்பெனி அல்லது 4 NGO, 4 நிறுவனங்கள், கொஞ்சம் பரந்த சிந்தனை உள்ளதாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அமைப்புகள், பெண் அமைப்புகள், தலித் அமைப்புகள், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 4ன்னு ஒரு 5-6 நாள் அந்த மாதிரி அனுப்புனார்.
ஓ. ம்.
தினமும் மதுரையில் எங்கே போகணும், அதாவது அவர் எப்படின்னா அழகாக ஒரு மேப் மாதிரி போட்டு கொடுத்துருவார். ஸோ இந்த ஏரியாவில் இப்போ நீங்கள் இருக்கீங்க இல்லையா, இங்கேருந்து இந்த நம்பர் பஸ் பிடிச்சி இந்த ஸ்டாப் இறங்கி அப்படியே இப்படி மாறி அங்கே போயிருந்தீங்கன்னா அங்கே கம்பெனி, அப்படியே அங்கேருந்து இங்கே வந்துட்டு இந்த நம்பர் பஸ் ஏறி இங்கே போய் இறங்கி அங்கேருந்து ரெண்டாவது லெஃப்ட், அவர் அப்படியே மதுரையே ஒரு மனப்பாடம் பண்ணி வச்சுருக்க மாதிரி அந்த மாதிரி இது சொன்னார்.
ஓ. ம். <laughs> ம். ம். ஓ ஓ.
அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போனேன். அதன் மூலிமா பெருசாக வேலை கிடைக்கல. ஆனால் அவர் அது மட்டும் இல்லாமல் அவரோட நண்பர்கள், நண்பர்களோட நண்பர்கள்னு சொல்லி ஒரு பெரிய கேங்கே எனக்கு ஒரு நெட்வொர்க் மாதிரி ஒர்க் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு நிறுவனத்தை தான் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து 2006 இந்தியாவில் ஒரு திருநங்கைன்னு ஒருத்தவங்க முதல் முறையாக ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் ஒரு பொது துறையில் வந்து ஒருத்தவங்க வேலை செய்கிறது நானாக இருந்தது.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஹோப் எனக்கு இருந்தது. அது ஒரு 1.5 வருஷம் பண்ணேன்னா கூட எனக்கு வந்து சரி அதுக்காக ஒரு திருநங்கையாக இருந்தோன்னா வேலை கிடச்சிது, இப்படி செட்டில் ஆகிட்டோம் அப்படின்றதா இல்லாமல் நாடகத்துறையில் என்னோடய பழைய கனவான மேடை நாடக கலைஞராக வரணும் அப்படின்றதுக்காக தான் திரும்ப சென்னைக்கு வந்தேன்.
ம். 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 ம்.
அப்படி வந்து தான் என் புத்தகம் எழுதினேன். அப்புறம் அதன் மூலிமா ஒரு சில பேருக்கு அந்த அறிமுகம் கிடச்சிது.
ம்.
அதன் மூலிமா மிஸ்கின் சார், அப்போ நான் பிளாக்லேயும் எழுதுவேன்.
ஆ.
பொதுவாக படங்களை திருநங்கை எப்படி காட்டுறாங்க அப்படி காட்டுறாங்கன்னு சரி திட்டியும் எழுதுவேன். ஏதாவது 1-2 படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு எழுதுவேன்.
ம்.
அப்படி இடையில அந்த பிளாகு பார்த்த ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க என்னை மீட் பண்ணாங்க.
ஓ.
அப்போ நான் வேறு ஒரு படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டண்ட்டாக.
ம்.
ஆனால் அது வந்து ரொம்ப சின்ன கம்பெனி. அந்த படத்துக்கான ஒர்க் ரொம்ப நாளாக நடந்துட்டு நடக்காமலே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக.
ம். ம்.
ஸோ அப்போ தான் இவங்க ஈஸ்வரி தான் என்னை பார்த்துட்டு மிஸ்கின் சார் சும்மா ஒரு நாள் வந்து பாருங்கன்னாங்க. அவரை போய் பார்த்து இந்த மாதிரி உங்கள் படம் ஒன்று உங்களுக்கு பிடிக்கும் சார். அந்த ஃபஸ்ட் அவரோட முதல் படம் வந்து அதில் வந்து ஒரு திருநங்கை ஒருத்தவங்க சின்னதாக ஒரு ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு சித்திரம் பேசுடி படம் இருக்குது.
ம். ம்.
அதில் ஒரு சின்ன ரோலு, ஆனால் ரொம்ப டீசெண்டாக காட்டியிருப்பாங்க.
ஓ ஓ.
ஸோ அதை மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தேன். அதை அவர் பார்த்துட்டு, என்னம்மா நீ கமல்லாம் திட்டிருக்க, என்ன வேணா என்னோட இது, ஆனால் என்னையும் இது பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிலாம்.
<laughs> ம்.
அப்போ பார்த்தேன், ஆகா இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி, சார் நான் உங்கள் படத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவா அப்படின்னு.
<laughs> ஓ.
ஏற்கனவே 10 பேர் இருக்கார். அவர் அப்படியே தலையில் கழிச்சு, ஐயோ தெரியாத வந்து வந்து ஏற்கனவே 10 பேர் இருக்காங்க சார், நான் 10ஓட 11 இருந்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு.
அச்சச்சோ! <laughs> ஓகே. ம். ம்.
அவர் சேர்த்துட்டாரு. அப்புறம் அது ஒரு பெரிய அனுபவம். அது வந்து பர்சனலாக எனக்கும் என்னோடய கேரக்டர் அது வரைக்கும் நான் ஒரு மாதிரி பயந்த சுபாவமாக, ரொம்ப கூச்சமாக,
ம். ம்.
லைக் ரொம்ப எப்படி சொல்கிறது, எனக்குள்ள இதை தனிப்பட்ட இதாகவே இருப்பேன். லைக் இந்த மாதிரி இப்போ டிவி இன்டர்வியூனா கூட நான் மேக்கப் கூட பண்ண, பவுடர் கூட பண்ண மாட்டேன், நான் சடெல்லாம் பண்ணுவேன்.
ம். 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 ஓ ஓ.
அது ஒரு மாதிரி இதாக இருந்தேன்.
ம். ம்.
அவர்கிட்ட போனதுக்கு எனக்கு அதுதான். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வேறு வேறு விஷயங்கள்லாம் பார்த்து, ஃபார் எக்ஸாம்பிள் பூனேயில் அங்கே அந்த ரெட் லைட் ஏரியான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருந்திருக்கேன்.
ம்
கொஞ்ச நாள் வந்து ஆக்சுவலாக நானும் கடை வசூல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்.
அப்போல்லாம் கூட நான் ஒரு மாதிரி வேறு மாதிரி பயந்து அந்த இதுலலாம் இல்லாதனா இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேறு லைஃபே கற்றுக்கிட்ட மாதிரி இருந்தது.
ஓ ஓ ஓ.
ரொம்ப துணிவாக பேசுறதுக்கும், எந்த ஒரு பயம் இல்லாமல் இது பண்ணுறதுக்கும், நம்மளை ரொம்ப தெளிவாக நம்மளோட நிலைப்பாடை, நம்மளோட என்னோடய கேரக்டரே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளை முன்னிறுத்துறதுக்கான எல்லா இதாகவும் ஒரு பல்கலைக்கழகமாக இருந்தது.
ஓகே ஓகே. ம்
அதையும் தாண்டி கொஞ்சம் சினிமா கற்றுட்டேன். பட் எனக்கு எப்போவுமே சினிமா இயக்குறதுல ஆர்வம் இருந்ததுன்றதை விட எனக்கு நடிகையாக இருக்கணுன்றது தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் இப்போ 4 பேருக்கு நான் தெரிஞ்சிருச்சு அப்படின்ன உடனே திரும்ப போய் நான் பழைய பழைய மேடை நாடகம் நடிக்க ஆரம்பித்தேன்.
ம். <laughs>
இத்தனைக்கும் ஆரம்பத்தில் எல்லோரும் யோசிப்பாங்க, நீ ஓகே, ஆனால் நீ திருநங்கை, நாடகத்தில் திருநங்கை ரோல்லாம் இல்லையே அப்படின்னு அப்படி தான் நான் பார்த்தாங்க.
அப்படிங்களா? ம் ம் ம்.
அப்புறம் அப்போ தான் மங்கை வந்து மொத மொத அவங்க நாடகத்தில் வந்து, அதுக்கு முன்னாடி ஸ்ரீஜித்னு ஒருத்தர், ஸ்ரீஜித் ஒரு சுந்தரம், அவரோட நாடகத்துலையும் நடிச்சிருக்கேன்.
நிச்சயமா.
சின்ன சின்ன அப்போல்லாம் சின்ன சின்ன ஸ்ட்ரீட் லைட் பண்ணியிருக்கோம்.
ம்
அதை பார்த்துட்டு மங்கை அவங்களோட ஒரு முழு நீள நாடகத்தில் ஒன்றில் எனக்கு வந்து வழக்கமான எல்லோரும் அங்கே இருக்க ஆண் பெண்கள் போல் இயல்பான ஒரு பெண் கேரக்டர் தான் நானும் அதில் பண்ணேன்.
ம் ம்
அப்புறம் தொடர்ந்து மற்ற முருகபூதி, மு. ராமசாமி சார், கருணா பிரசாத், இப்படி வழக்கமாக ஞானி, யோக் ஜபி, அப்புறம் நிறைய சில க்ளவுன் தேட்டர் பண்ணுறவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து இங்கே ஒரு டீம் வந்திருந்தாங்க.
ம்
ஸோ அவங்க கூடலாம் ஒர்க் பண்ண அப்படியே இது ஒரு 10 years போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் நான் ஒரு பெண் பாத்திரமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் டிரெக்ட் பண்ணேன் ஒரு ப்ளே கலர் ஆஃப் ட்ரான்ஸ்னு.
ம் ம்.
அதில் மட்டும் என்ன, அது மட்டும் என்னென்னா எங்கள் வாழ்க்கையில் இருக்க 2-3, நான் ஏஞ்சல் கிளாடின்னு ஒருத்தவங்க, ஜிஎம்மா, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து எங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்கள் மட்டும் ஒரு சின்ன நாடகமாக போட்டோம்.
ஓ.
ஸோ அது எங்கள் வாழ்க்கைனால நாங்கள் திருநங்கையாக அப்படியே நடிச்சிருந்தோம்.
ம் ம். Okay okay
otherwise மற்ற எந்த நாடகத்துலையும் அந்த மாதிரி நடிச்சதும் இல்லை.
ஓகே.
ஸோ அதான்
எந்த இடத்துல ஒரு கேள்வி உங்ககிட்ட, என்னைக்காச்சும் உங்களுக்குள்ள வந்துட்டு நமக்கும் வந்து ஒரு திருமணமாகி ஒரு பெண்ணாக பிறந்தோ அல்லது ஒரு ஆணாகவோ இருந்திருந்து ஒரு திருமணம், ஒரு குழந்தைங்க, நம்மளுடைய இனப்பெருக்கம், நம்மளுடைய சந்ததிகள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கா?
எனக்கு என்ன இல்லை எனக்குன்னு குழந்தைன்னு, அதாவது என்னோட குழந்தை அந்த மாதிரி நான் யோசிச்சது எல்லாமே எனக்கு இப்போ ஆசை இருக்குது.
அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. ம் ம்
ஏன்னா எனக்கு ஒருத்தரை நான் விரும்பினேன், ரொம்ப வருடமாக நாங்கள் இது பண்ணோம்.
ம்
அப்புறம் ஆனால் அவங்க குடும்பத்தில் கடைசி வரைக்கும் அவங்க திருநங்கை, அவங்க குழந்தை பிறக்காது அவங்களுக்கு, அதனால முடியவே முடியாதுன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாங்க.
ம் ம்.
அதனாலே என்னை விட்டு போனதே போச்சு.
ஓ ஓ ஓ.
நான் அந்த ஒரு நொடி தான் உண்மையிலே நான் வந்து ஒரு திருநங்கைன்றதுக்காக நான் வருத்தப்பட்ட ரொம்ப ரொம்பவும் அரிதான ஒரு நொடி அது. அது வந்து ஏன்னா எனக்கு சில சமயம் யோசிப்பேன். ஏன்னா ஒரு நான் திருநங்கைனால தான் என்னால் ஒரு படத்தை, ஏன்னா நான் இப்போ நாடகத்தில் ரொம்ப வருஷமாக இருக்கேன்னாக்கா என் கூட இருந்த நிறைய பேர் ஆண்களும் சரி பெண்களும் சரி இன்றைக்கி படங்கள்ல வந்து ஹீரோயின்லேருந்து காமெடியிலேருந்து சின்ன சின்ன ரோல்லேருந்து பெரிய பெரிய ரோல் வரைக்கும் பண்ணுறாங்க எல்லோரும்.
ம் ம் ம்.
நான் ஒரு திருநங்கைன்ற அந்த ஒரு புள்ளி தான் என்னை அதுலேருந்து எல்லா இடத்துலையும் விளக்குது.
ஓ.
எனக்கான வாய்ப்புகள்ன்றது அங்கே தான் மறுக்கப்படுது.
ம் ம்
அதே மாதிரி தான் என்னோடய குடும்ப வாழ்க்கை, என்னோடய காதல் வாழ்க்கைன்றது நான் ஒரு திருநங்கை அப்படின்ற அந்த ஒரு இடத்துல தான் கரெக்டாக வந்து நின்று அதோட துரத்தி விடுது.
ம் ம் ம்.
ஸோ நாடகம் எனக்கு பழக்கம் தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் நான் நடிச்சிட்ருக்கேன், எனக்கு மேடை நாடகத்தில் பண்ணிகிட்ருக்கேன், குழந்தைங்களை சிரிக்க வச்சிட்ருக்கோம், சின்ன சின்னதாக ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
அப்படின்னா கூட நான் காதலிச்ச ஒரே ஒரு நபர், இத்தனை வருடம் காதலிப்பும் அப்புறமும் இந்த ஒரு காரணத்துக்காக இது பண்ண மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையிலேயே நமக்கு ஒரு ஏன் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்ற ஏக்கமே எனக்கு அப்போ தான் வந்தது.
Okay.
But otherwise in general எனக்கு வந்து எனக்கு ஒரு லைஃப் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை துணை வேணும் கண்டிப்பாக.
நிச்சயமா.
மற்றபடி குழந்தை, கல்யாணம் அந்த மாதிரி ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நான் லைஃப்பில் கொஞ்சம் நல்லா செட்டில் ஆனாக்கா ஒரு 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 பெண் குழந்தையை தத்தெடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் ஒரு நல்ல தாயாக இருந்து, நல்ல தாயாக நான் இருக்கிறத விட அந்த குழந்தைய ஒரு நல்ல குடிமகளாக, ஒரு தைரியமான ஒரு போராளியாக, ஒரு ஒரு நல்ல குழந்தையா அவளை வளர்க்கணும் அப்படின்ற ஆசை.
ம்
நான் ரொம்ப பேரண்டிங்கை பற்றி ரொம்ப கவனமாக இருப்பேன். சில விஷயங்கள் வந்து ஒரு குழந்தை முன்னாடி எது பேசணும், பேசக்கூடாது, ஒரு குழந்தைய எப்படி தன்னம்பிக்கையோடு வளர்க்கணும், அவங்களோட கனவுகளை நோக்கி அவங்கள பயணப்படுத்தணும், அவங்க விரும்புகிறத செய்யறதுக்கான ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலாக ஒரு தாயாக நான் கொடுக்கணும்னு விரும்புவேன்.
ம் ம் ம்
அந்த ஒரு ஆசை எனக்கு இருக்குது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் அதுக்கான பொருளாதார ரீதியாக நான் என்னை வளர்த்துக்காம அந்த இதை நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன்.
ஓகே ஓகே. இன்னும் கூட நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குங்க. நீங்கள் பொதுவாக ரொம்ப ரசித்து ரசித்து சொல்லிட்டு இருந்தீங்க, தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான ஒரு சுதந்திரம் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சுதந்திரத்தில் நிறைய நீங்கள் தனியாளாக மட்டும் கடந்து வந்திருக்க முடியாது. உங்களுக்குள்ள எல்லா வகையிலையும் பக்கபலமாக நிறைய நபர்கள் இருந்திருப்பாங்க.
கண்டிப்பாக
அந்த வகையில் குறிப்பிடப்படியான ஒரு தோழி அல்லது நண்பர்கள் யார் யாரெல்லாம் நினைவுக்கு வருவாங்க?
நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி.
ம்
ஏன்னா என் புக்கை கூட என்னோடய ஆட்டோபயோகிராஃபி படிச்சுட்டே சில பேர்லாம் கமெண்டே பண்ணாங்க, இது என்னமோ ஏதோ நன்றி நவிழ்தல் மாதிரி ஒரு தொகுப்பே இருக்கு.
<laughs>
நானும் அதுதான் உண்மை. லைக் நான் சொன்ன மாதிரி மு.
ம் ம்
ராமசாமி சார், நேரு திருச்சிலேருந்து, குமரன், முத முத என்னை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு திருநங்கை என்னை வந்து விளக்கேற்றி ஆரம்பிக்க சொல்லி இந்த குக்கு சிவராசு,
ம். ஓ. ம் ம்.
அவர் வந்து என்னை எழுதுறதுக்கான முதல் ஆரம்பமே எஸ் பாலபாரதி தான்.
ஓ ஓ.
அவர் தான் என்னை எழுதுறதுக்கு தூண்டினார். அப்புறம் கிழக்கு பதிப்பகம்,
ம்
மிஸ்கின் சார், ஈஸ்வரி, மிஸ்கின் சார் அறிமுகப்படுத்தின ஈஸ்வரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமுதன் தோழர் என்னை மதுரையில் எனக்கு வேலைக்கு இது பண்ணது.
ம் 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 ம்
அப்புறம் என்னோடய கம்பெனியோட manager, branch manager Anand sir. ஏன்னா அவர் தான் முதல் என்னை இன்டர்வியூ பண்ணார். அப்புறம் தான் அவர் எனக்கு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி ஹெட் ஆஃபீஸில் ஒரு இன்டர்வியூ வச்சு என்னை செலக்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தார்.
ம் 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 ம்.
என் கூட ஒர்க் பண்ண தேம்பவனின்னு சொல்லி அவங்க ரொம்ப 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 என்கிட்ட ரொம்ப நல்ல ஒரு தோழியாக எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க.
ம் ம்.
எங்கள் ஆண்டி மதுரையில் விஜயா ஆண்டி,
ம்.
எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, பிரியாக்கா, ஈஸ்வரி ஏற்கனவே சொல்லிட்டேன், காளி, அவங்க வந்து கென்ஸ் நாயகி.
ம்.
அவங்க ஒரு படம் தீபன் சொல்லி ஒரு படம் நடிச்சு அதுக்காக இது பண்ணாங்க.
ஓ ஓ ஓ.
அவங்கள இன்டர்வியூ பண்ணணும் முக்கியமாக நீங்கள்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
அவங்க காளி, அவங்க கணவன் வினோத்.
ம்.
நான் இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண எல்லா நாடக இயக்குனர்கள், மங்கை, முருகபூதி, மூரா, கருணா பிரசாத், ஞானி, யோக் ஜபி, குமரன், சித்தாந்த், ஸ்ரீஜித், எல்லாருக்கும்.
ம். நிறைய போயிட்டே இருக்க லிஸ்ட்டு.
ஆமாம்மா, அது ஒரு லிஸ்ட் போகும். இப்போ கூட நிறைய பேரை மறந்துட்டுருக்கேன்.
ம் ம் ம்.
நிறைய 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 பேர்.
ம்.
கீதா இளங்கோவன், லீனா மணிமேகலை, அங்கே லண்டனுக்கு நான் போன டயத்தில் எனக்கு உதவி பண்ணவர் முரளி,
ம்.
பிரிட்டிஷ் கவுன்சில்,
ம். ம்.
ஆல்ஃபர்ட்.
பெரிய விஷயங்க.
யா, போயிட்டே இருக்கும்.
பெரிய லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு. பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, நம்ம உதவியை மட்டும் வாங்கிட்டு திரும்பி பார்க்காம போயிடுறவங்க தான் இன்னைக்கு நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க.
யா,
அந்த வகையில் லிஸ்ட்டு வந்து நிறைய சொல்லிட்டே இருக்கிறீங்க. ஸோ அவ்வளவாக
இல்லை அது போயிட்டே இருக்கும். இன்னும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாக்கா இன்னும் நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க.
ஸோ அந்த அளவுக்கு நன்றி மறவாத ஒரு நபராக இருக்கிறீங்க நீங்கள்.
கண்டிப்பாக.
நல்ல விஷயம். இந்த நாடகங்கள் நீங்கள் குறிப்பிட்டீங்க. பொதுவாகவே வந்து உங்களுடைய நாடகங்கள் நாங்கள் எப்படி பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு சமூக அவலங்களை எடுத்து சொல்லுகிற ஒரு நாடகங்களாக உங்களுடைய நாடகங்கள் இருக்குது. அதை பற்றின சில
அது நான் பிளான் பண்ணி நடக்கலை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் நாங்கள் மொத மொத நாடகம்னு ஒன்று கற்றுக்கிறதுக்காக வந்து இவங்க தமிழ் யூனிவர்சிட்டி போனேன் இல்லையா, அப்போ மூராம்சம் சாரோட மொதல் ப்ளே வந்து நான் அவர் கூட பண்ண மொதல் ப்ளே கலகக்காரர் தோழர் பெரியார்.
ம் ம்.
அது கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்கமே அந்த ப்ளே போச்சு.
ம் ம்.
அதே நேரத்தில் ஆலி வெங்கடேசன், கார்த்திக், அப்புறம் அவங்கெல்லாம் பண்ண ப்ளே சின்ன அது வந்து ஓரளவுக்கு இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ப்ளே மாதிரி, ஒரு மகாபாரதம் அந்த மாதிரி கைண்டில் வர சின்ன போர்ஷன் மாதிரி இருந்தது.
ஓகே ஓகே. ம்.
ஆனால் அதை கொஞ்சம் பொலிட்டிசைஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு திருநங்கையின் பெண் வந்ததுக்கப்புறம் கூட கொஞ்ச நாள் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அப்புறம் ஆரம்பத்தில் மங்கை வந்து ஃபெமினிஸ்ட், அவங்க வந்து பெண்ணியம் சார்ந்த அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய பெரிய நாடகங்களை தான் அவங்க பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தான் ஸ்ரீஜித்தும் கூட கொஞ்சம் ஒரு ஃபெமினிஸ்ட் பர்ஸ்பெக்டில் தான் அவரோட ப்ளே மேக்ஸிமம் இருக்கும்.
ம் ம்.
ஸோ அப்படியே பண்ணிட்டு போனேன். அப்புறம் இவர் பூபதியோட ப்ளேலாம் பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து உலகமயமாக்கலை, அந்த அரசாங்கத்தோட இது அதை கேள்வி கேட்குற மாதிரியான இதாக தான் அவரோட ப்ளே இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் வந்து ஒரு மாதிரி ரிச்சுவல் ப்ளேன்னு சொல்லுவாங்க, அது வேறு மாதிரி இன்னொரு வேறு லெவலில் இருக்கும்.
ம் ம்.
அது வந்து ஒரு அமானுஷத்தன்மைன்னு சொல்லலாம் அது.
ம். ம் ம் ம்.
அந்த மாதிரி நாடகங்கள் அப்படியே போயிடுச்சு. இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒன்று நான் சொன்ன மாதிரி வழக்கமான பெண் பாத்திரமாக இருக்கும், அல்லது பெரும்பாலான பிளேலாம் வந்து எல்லாமே ஒரு குரூப். அங்கே வந்து ஒரு பாத்திரம்னு கிடையாது, ஒரு குரூப்பாக ஒரு 10 பேர் வந்து ஒரு முழு நாடகத்தையும் ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் இந்த கேரக்டர், ஒரு டாக்டர் கேரக்டரு, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கேரக்டர் அந்த மாதிரி இல்லாமல் மொத்தமாக ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பெரிய கதையை கூட்டமாக இருந்து சொல்கிற மாதிரியானதாக இருக்கும்.
ம். ம். ஓகே ஓகே. ம்.
ஆன்சாம்பிள்னு சொல்லுவாங்க அதை.
அந்த மாதிரியான நாடகமாக தான் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அதுக்கு நடுவில் தான் ஸ்ரீஜித்தோட ப்ளே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு கான்க்ரீட்டாக ஒரு கேரக்டராக நான் ப்ளே பண்ணேன்னாக்கா ஸ்ரீஜித்தோட மிளகா பொடின்ற ப்ளே.
ஓ.
அதில் வந்து பச்சையம்மாள்னு சொல்லி ஒரு தலித் பெண் ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க, அவங்க வந்து இந்த உயர் சாதி இந்து கங்கம்மா பண்ணுற அநியாயத்தை தட்டி கேட்போம்.
ம்.
ரொம்ப சின்ன விஷயந்தான், நம்ம வாழ்க்கையில் எளிதாக ஏதோ பெருசாக போய் ரோட்டில் நின்று போராடுறதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கையோட சின்ன ஒரு எதிர்ப்பாக அவங்க தெரிவிக்கிற மாதிரி அந்த ஒரு ப்ளே இருக்கும்.
ம். ம். ம்.
அது ரொம்ப நல்லா போச்சு, நல்ல வரவேற்பும் கிடச்சிது. அது எனக்கும் ஒரு நல்ல ஒரு நடிகை அப்படின்றதுல எனக்கு ஒரு தெளிவான ஒரு நல்ல அடையாளமாக அது எனக்கு கொடுத்தது.
ஓ ஓ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் டீம் வந்தாங்க இடத்துல வந்தாங்க, கிளவுன்ஸ் வித்தவுட் பார்டர்னு சொல்லி டொரியன்.
ம்.
அவங்க வந்து வருஷம் வருஷம் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணாங்க அந்த வெஸ்டர்ன் க்ளவுன் ஸ்டைலில். ஸோ அதில் நான் தொடர்ந்து பண்ணனால எனக்கு அதில் நிறைய ஆர்வம் வந்தது, எனக்கு இன்னும் தனித்து நிற்கணும்னு.
ம்.
அப்படி தான் நான் க்ளவுன் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் இந்த லண்டனில் போய் படித்தது, அதுவும் கொஞ்சம் ஃபிசிக்கல் காமெடி தான்.
ம். ஓகே.
நம்ம ஊரில் வந்து ஒரு காமெடினா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்னால் அதுக்கு கவுண்டர் கொடுக்குறதா தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை ஃபிசிக்கலாக எப்படி அதை இது பண்ணுறது அப்படின்றது இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஸோ யா, இப்போ எனக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்கூஃப் அந்த மாதிரி சின்ன சின்ன காமெடி அப்படி தான் பண்ணணும் விருப்பமாக இருக்குது.
ம். <laughs> நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, பெரிய அளவில் ஆஸ்கர் அவார்டு வாங்குற அளவுக்கு நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால ஆமாம், எனக்கு காமெடி ஆமாம்,
குறிப்பா எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் உங்களுக்கு நீங்க ஆசைப்படுறது?
எனக்கு நான் ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இந்த க்ளவுன், அதாவது காமெடி பண்ணணும், அது ஃபிசிக்கல் காமெடி பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த உறவு சிக்கல் அந்த மாதிரி, வெறுமனே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு அண்ணி அந்த மாதிரியா இல்லாமல்
ஓகே. ம்.
லைக் பாகுபலி சிவகாமி மாதிரி ஒரு அது கூட அது ஒரு ஒரு எப்பிக்கான கேரக்டர் மாதிரி இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விமன்.
ஓ.
பட் நான் இன்னும் கூட ரொம்ப ரொம்ப like the movies, like fashion movie, இந்த குயின் மூவி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட லைஃபுக்குள்ளே இருக்க நம்ம வழக்கமாக பேச வெறும் காதல், குடும்ப பிரச்சனை அப்படின்றத தாண்டி அந்த பெண் வந்து ஒரு பெண்ணு எப்படி குயினில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆயிடுச்சு, அவங்க ஹனிமூனுக்கு அவங்க தனியாக போகிறாங்க ஒரு வெளிநாட்டுக்கு, ஒரு விவரம் ரொம்ப வெளி உலகம் பார்க்காத ஒரு பொண்ணு வந்து அவங்க தனியாகவே போகிறாங்க வீம்புக்குன்னு.
ம். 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 ம்.
அவங்க அவங்க சந்திக்கிற அனுபவங்கள், அதுலேருந்து அவங்க கற்றுக்கிறது, அப்புறம் அவங்க எப்படி மாறி வராங்க, அந்த மாதிரி இந்த ஃபேஷன் ஒரு படம், அதில் வந்து ஒரு ஃபேஷன் உலகத்தில் இருக்க ஒரு நடிகையாக ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு மாடலாக அவங்களுக்குள்ள உள்ள நடக்கிற அந்த மனப்போராட்டங்கள்.
ஓ. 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 ம். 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 ம்.
ஸோ எனக்கு அந்த மாதிரி கேரக்டர் தான் ரொம்ப பண்ணணும் சார், சின்னதோ பெருசோ.
<laughs> ம். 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 இல்ல, ரொம்ப யூனிக்கா இருக்கிறீங்க. எனக்கு வியப்பா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யா.
கூடிய சீக்கிரத்துல உங்களை விரைவில் நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய திரைகள்ல. இந்த நேரத்துல சின்ன ஒரு முரண்பாடான ஒரு கேள்வி உங்களிடத்துல. இன்னைக்கு திருநங்கைகள் வந்து பொது மக்கள் கிட்டத்துல, இன்னைக்கு திருநங்கைகள் வந்து பொது மக்களிடத்துல வந்து நடந்து கொள்ளுகிற விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அத்துமீறலா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
ஸோ அது எதனால் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஓகே. இப்போ இங்கே ஒரு கத்தி இருக்குது,
ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு இதில் இருக்கிறோம். அந்த கத்தி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எப்படி புரியல?
நான் வந்து உங்கள் மேலே கோவமாக இருக்கேன், அல்லது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன பகை உணர்வு இருக்குது, உங்களுக்கு தெரியுது.
ஓ!
இப்போ நான் எனக்கு எது கிடச்சாலும் உங்களை கொன்றுவேன்னு உங்களுக்கு தெரியுது.
ம், ம், ம்.
அந்த நேரத்தில் அங்கே ஒரு கத்தியை பார்க்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
உடனே நான் எடுத்துக்கணும்னு தான் பார்ப்பேன்.
எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்லி.
என்ன தற்காத்துக்கிறதுக்காக. ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க திருநங்கை அத்து மீறுறாங்கன்னு, அதே சமயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கும், அது திருநங்கையும் எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னும்.
ம். ம், ம்.
அதை உங்களால் மறுக்க முடியாது.
கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான்.
திருநங்கைகளை மற்றவங்க கிண்டல் பண்ணுறாங்கிறது உங்களால் மறுக்க முடியாதுல்ல.
நிச்சயமா.
அப்போ நான் என்னை காப்பாற்றிக்கணும்னா நான் என்னை எப்படி கெட்டவளா ஒரு பயங்கரமாக ப்ரொஜெக்ட் பண்ணாதான் எனக்கு உங்கள்கிட்ட பாதுகாப்பு. இல்லைன்னா நீங்கள் என்ன கலாச்சிருவீங்க. நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கீங்க.
ம், ம்.
அவங்க ட்ரெயின்லேயோ அல்லது ஒரு சந்தையிலையோ வசூலுக்கோ அதுக்கோ போகிறப்ப அவங்க ஒரு ஆளாக ரெண்டு ஆளாக ஒரு ஒட்டுமொத்த தெருவே இது பண்ணும்போது இவங்க பயப்படுறத மாதிரி நீங்கள் இருந்துக்கிறதும் ஒன்று அப்போ தான் நீங்கள் பணம் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஓடினாலும் ஒளிஞ்சாலும் கொஞ்சமாக அப்போ தான் பணம் கொடுப்பாங்க. ரெண்டாவது அவங்கள யாரும் எதுவும் பண்ணாமல் இருப்பாங்க.
ம்.
அதையும் மீறியும் கிண்டல் பண்ணுறவங்க அவங்கள பாலியல் ரீதியாகவும் இல்லை சும்மாவும் அவங்க மனசை காயப்படுத்துறதுக்காகவும் பிஹேவ் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ம், ம், ம்.
இதை நான் சரி தப்புன்னு நான் இன்னும் சொல்லப்போனால் அதனால திருநங்கை அப்படி தான் செய்வாங்கன்னும் அல்லது நீங்கள் திருநங்கைலாம் இப்படி பண்ணாதீங்கன்னும் நான் இவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி என்னால் அட்வைஸ் பண்ணவே முடியாது.
ம். ம், ம். ஓகே.
இதை வந்து நம்ம தான் என்ன கேட்கறத விட இந்த கேள்வியை நம்ம பார்வையாளர்களும் இல்லை நம்ம தமிழ் சமூகம் அல்லது இந்திய சமூகம் தான் தன்னை கேட்டுக்கணும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எதுக்கு அவங்க பிச்சை எடுக்கணும்?
நிச்சயமா.
ஒரு சிட்டிசனாக இந்த சமூகத்தோட என்னமோ திருநங்கையாக பிறந்தனால பாலியல் தொழிலுக்கும் பிச்சைக்கும் தான் பிறந்த மாதிரி நம்மளை அந்த இடத்துல நம்ம கம்ஃபர்டபுளாக வச்சு நம்ம போயிட்டே இருக்கோமே.
ம்.
அவங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்க, அவங்க இப்படி அருவருப்பாக நடந்துக்கிறாங்கன்னு மட்டும் கேள்வி கேட்குறோம் நாம.
ம், ம்.
அவங்களும் நம்மளை மாதிரி தானே பிறந்தாங்க, அவங்களும் நம்மளை மாதிரி தான் படித்தாங்க, அவங்களும் நம்மள தானே இருக்காங்க, ஏன் அவங்க மட்டும் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம ஏன் எப்பயுமே நம்மளை கேட்டுக்கிறதே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க கஷ்டப்பட்டாங்க, அவங்க முன்னேறணும், அவங்க இது பண்ணணும். ஏன்னா இதை நான் எங்கே போனால் எனக்கு கேட்குற கேள்வி தான், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி வர்றீங்கல்ல, நீங்கள்லாம் மற்றவங்கள திருத்தக்கூடாதா?
ம். ம், ம்.
நான் முதல் இப்போ நீங்கள் கூட தான் என்னை இவ்வளோ அன்பாக என்கிட்ட பழகுறீங்க, நீங்கள் மற்ற ஆண் பெண்களை போய் திருத்தலாம்ல, ஏன் அவங்கள நீங்கள் திருநங்களை தப்பாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அதையும் என்னால் கேட்க முடியலையா?
ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு நீங்களோ நானோ யாருமே இதுக்கு ஒரு விடை சொல்லக்கூடிய இடத்துல யாருமே இல்லை.
கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான். ம், ம்.
அது வந்து இப்படி ஒரு நிலைமை நீங்கள் மாறணும். ரெண்டாவது it's like இன்றைக்கி போய் நீங்கள் இந்தியாவில் இருக்க ஜெயில் எல்லாத்துலேயும் போய் பாருங்கள். அஃப்கோர்ஸ் அதில் பாதி பாதி நிரபராதியாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதை தாண்டி இன்றைக்கி ஒரு ஊழல் செய்கிறவங்களோ, ஒரு பெரிய டாக்டராக இருக்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து ஊழல் செய்ய தான் செய்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
வைஸ் பிரின்ஸிபல்லேருந்து விசின்னு என்ன சொல்லுவாங்க, விசிக்கு வைஸ் சான்சலர்லேருந்து நம்ம எல்லா பொலிட்டீஷியன்லேருந்து டாக்டர், இன்ஜினியரிங், பில்டிங் கட்டுறவங்க, பாலம் கட்டுறவங்க, எல்லாத்துலேயும் ஊழல் தான்.
ம். வைஸ் சேர். ம். ம்.
எல்லாத்துலேயும் ஊழல் இருக்குது இந்தியா முழுக்கவே. அவங்களாம் யார் அந்த ஊழல் பண்ணுறவங்கெல்லாம்? சராசரி ஆண் பெண்கள் தானே.
நிச்சயமா, நிச்சயமா.
அவங்க நம்ம அதுக்காக நம்ம எல்லா ஆண் பெண்ணையும் நீங்கள் ஏன் ஊழல் பண்ணுங்க, நீங்கள் ஏன் அவங்களை திருத்ததெல்லாம் நம்ம கேட்குறதே இல்லை.
ம், ம்.
எந்த ஒரு அடிப்படை சமூக வாய்ப்பு மறுக்கப்பட்டு பாலியலும் பிச்சை தான் கடைசியான உங்களுக்கான கடைசி வாய்ப்பாக நிர்பந்திக்கப்பட்ட அவங்கள்ட்ட நம்மளை வந்து அவங்க டிஸ்கம்ஃபர்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த கேள்வியை வைக்கிறோம்.
ம்.
அது முதல் நியாயமாக நம்ம நம்மளை கேள்வி வச்சுக்கணும்.
ம்.
அவங்க அந்த இடத்துல வச்சுட்டு எங்களை அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் எப்படி எங்களை இந்த கேள்வியை முதல் கேட்க முடியும் அப்படின்றது என்னோட கேள்வி.
கரெக்டு தான், கரெக்டு தான். ஏன்னா இது பொதுவாக பொதுமக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி நான் உங்க முன்னாடி வச்சேன் நான்.
இல்லை புரியுது, அதுக்காக தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இன்னைக்கு ஒரு வகையில் நீங்கள் கேட்குற மாதிரி தான், இன்னைக்கு உங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு கொடுத்து வேலை வாய்ப்புகள், கல்வி, பொருளாதாரம் இது எல்லாவற்றிலும் உங்களுக்கான இடம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இப்படியான அந்த பிச்சை எடுக்கிற அந்த கடை போக வேண்டிய ஒரு விஷயம் அல்லது மற்ற விஷயங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
எதுக்கு? கண்டிப்பாக.
ஸோ அதனால தான் இவர்களே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படி. ஸோ அந்த உணர்வுகளுக்கு, உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல. ஆனால் ஏதாவது தன்னுடைய பிரச்சனைகளை தற்காத்து கொள்வதற்கும் தீர்த்து கொள்வதற்குமான விஷயங்களில் களத்தில் இறங்கும்போது அது சரியில்லை, தவறு அப்படிங்கிற ஒரு அடையாளப்படுத்தி முத்திரைப்படுத்தி அவங்களை வந்து கார்னர் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இன்னும் கூட நிறைய திருநங்கைகள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஆளாக இருக்கிறாங்க, நிறைய பேர் காணாமல் கூட போயிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம்.
கண்டிப்பாக. காணாமல் போகிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, நெருப்பு கொளுத்தி எரிஞ்சிருக்காங்க, எங்கே யாரால் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டு ரோட்டில் வீசப்பட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த செய்திகள்லாம் நமக்கு வந்து செய்தியாகவே கூட முழுசாக வந்து சிரமம் கடந்து போயிடுது.
ம். ஏன்னா ஒரு பக்கம் திருநங்கைகளை இறைவன் அந்த ஸ்தானத்திலையும் கூட பார்க்குறாங்க. ஸோ அந்த ஸ்தானத்தில் பார்க்குற இதே இடத்துல தான் மற்றவர்கள் வேறு விதமாக கூட பார்க்குறாங்க. ஒரு ஒரு புறம் தள்ளக்கூடிய ஒரு அன்டச்சபிள் அப்படின்ற மாதிரி பார்க்குற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இது எல்லாமே கடந்து போகணும், இங்கே மனிதநேயம் மட்டுமே நிலைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது, உங்களுடைய எண்ணமாக இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ ஆனாலும் கூட இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய பெருமை மிகு பல்வேறு சாதனைகள் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. குட்டி குட்டி சாதனைகளாக இருந்தாலும் கூட வருங்கால பெரிய கனவு இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக ஆக போகுது. அந்த சாதனையை நோக்கி நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய சாதனை பயணத்தில் பயணிக்கணும், வெற்றிகளை சந்திக்கணும், மக்களுக்காக போராடணும், மனிதநேயமிக்க மக்களுக்காக போராடணும். அதை நீங்கள் நிச்சயமாக அப்படியான ஒரு வடிவம் தான் பெற்றிருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
இதே புன்னகை சிரிப்போடு நீங்கள் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் madam.
Thank you so much. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த வாரம் Pennum Pugazhum நிகழ்ச்சியில் Living Smile வித்யா அவர்களோட பேசிட்டு இருந்தோம். பல்வேறு பிரச்சனைகளை கடந்து இன்னைக்கு சாதனை பெண்மணியாக வலம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட இது சாதனை கிடையாது, சாதனையின் உச்சத்தை நான் தொட வேண்டும், அந்த உச்சத்தை யாராலும் தொட இயலக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய கனவாக இருக்கிறது, லட்சியமாக இருக்கிறது. இதிலிருந்து ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாகவே புரியுது. இவங்களுடைய அந்த சுதந்திர வாழ்க்கை அது எதுவாக இருந்தாலும் கூட, நான் ஆணாக இருந்தேன், அதற்கு பிறகு பெண்ணாக இருக்க ஆசைப்பட்டேன், அதில் என்ன தவறு இருக்குது, எனக்கு தோணுது நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் எந்த விதமான தவறும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்படி தான் சமூகத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சுதந்திரமான அந்த மன சிந்தனைகளோடு அவர்கள் வாழணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசையாக இருக்குது. அதில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. உங்களுக்குள்ளாகவும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, அது நியாயமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து பயணிங்க. இந்த சமூகத்தில் அதற்கான அடையாளங்கள், ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த ஒரு நல்ல விஷயத்தோட நாமளும் கூட பல்வேறு பிரச்சனைகளை கடந்து சாதிக்கணும். பெண்களாக இருந்துட்டோம், பெண்களாகவே இறந்துவிடக்கூடாது, ஒரு சாதனை பெண்மணியாக நாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்டோட மீண்டும் அடுத்த வாரம் Pennum Pugazhum நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். இனிய மாலை வணக்கம்.